வணக்கம். இன்றைய mukkiya seithigal. நாளை மறுதினம் மீண்டும் இலங்கைக்கு கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கப்பட உள்ளது. வாகன விபத்துக்கள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் குறைந்துள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்துள்ளார். பூண்டின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. தற்பொழுது நூற்றி அறுபது முதல் முன்னூற்றி அறுபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரை மற்றும் செங்கல்பட்டு இடையிலான மின்சார ரயில் போக்குவரத்து நாளை மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நாளை நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, நெல்லை, குமரி ஆகிய எட்டு மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மக்களவை பொதுத் தேர்தலுக்கான நான்காம் கட்ட வாக்குப்பதிவு ஆந்திரா, தெலுங்கானா உட்பட பத்து மாநிலங்களில் வருகின்ற மே பதிமூன்றாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் நான்காம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. ஆப்கானிஸ்தானின் தலைநகர் காபூல் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அட்சய திருதியை முன்னிட்டு நேற்று ஒரே நாளில் பதினான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் விற்பனையானதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று அன்னையர் தின வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான துணைத் தேர்வு தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் இன்று நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூறு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஐபிஎல் டி டுவெண்டி தொடரின் அறுபதாவது லீக் ஆட்டத்தின் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் மும்பை இந்தியன்ஸ் அணியும் இன்று மோதுகின்றன. தஞ்சாவூரில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி கனவு உயர்கல்வி வழிகாட்டல் நிகழ்ச்சி இன்று நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள பட்டாசு தொழிற்சாலைகள் உரிய உரிமம் பெற்றுள்ளதா, தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதா என்பதை மாவட்ட ஆட்சியர் மூலம் மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்து அடுத்த பத்து நாட்களுக்குள் அறிக்கை அனுப்ப வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடல் உறுப்பு தானத்தில் தமிழகம் முதலிடம் பிடித்துள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் நேற்று வெளியாகியுள்ள நிலையில் மூன்று மாணவிகள் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண்கள் எடுத்து தமிழக அளவில் முதலிடம் பிடித்துள்ளனர். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கிய உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளார். பழனி முருகன் சுவாமி கோவிலின் உண்டியல் காணிக்கை மூலம் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் இரண்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை உக்கடம் ஆத்துப்பாலம் இடையே நானூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் மேம்பால பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெறாத மாணவர்கள் இன்று முதல் மறுதேர்விற்கு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்ட டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முதலமைச்சர் அலுவலகம் செல்லக்கூடாது உட்பட பல்வேறு நிபந்தனைகளை உச்சநீதிமன்றம் விதித்துள்ளது. செல்ல பிராணிகளுக்கு ஆண்டுதோறும் உரிமம் பெற வேண்டும் என்று சென்னை மாநகராட்சி உத்தரவிட்டுள்ளது.
வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபையில் அனைத்து அனுமதியும் பெற்ற பிறகே சர்வதேச மையம் கட்டப்படும் என்று தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் உறுதியளித்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கோடை விழா வருகின்ற மே பதினேழாம் தேதி மலர் கண்காட்சியுடன் தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு நடிகர் விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மேலும் விரைவில் நாம் சந்திப்போம் என்றும் நடிகர் விஜய் அவர்கள் ட்வீட்டின் மூலம் பதிவு செய்துள்ளார். தமிழகத்தில் ஐந்து நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சென்னை உட்பட சுமார் இருபத்தி ஏழு மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டம் கடந்த ஆண்டை விட குறைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.